கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ஓராம் வசனம். கேட்டவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, எருசலேமில் இந்த நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்களை நாசமாக்கி இங்கேயும் அப்படிப்பட்டவர்களை கட்டி பிரதான ஆசாரியர்களிடத்திற்கு கொண்டு போகும்படி வந்தவன் இவனல்லவா என்றார்கள். பாருங்க, இது யாரை குறித்து சொல்லப்பட்ட சாட்சி அப்படின்னா அப்போஸ்தலராகிய பவுலை குறித்து சொல்லப்பட்ட சாட்சி. அதாவது அவரை குறித்து கேள்விப்பட்ட அத்தனை பேரும் இந்த சாட்சியை சொன்னாங்களாம். என்ன சாட்சி? இந்த பவுல் தானே ஒரு காலகட்டத்தில் கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களெல்லாம் துன்பப்படுத்தி அவங்கள பிரதான ஆசாரியத்தில் கொண்டு போகும்படி வந்தவன், இன்றைக்கு அவனுடைய வாழ்க்கை இப்படி மாறிடுச்சா அப்படின்னு சொல்லி அவன் வாழ்க்கையை குறித்து கேள்விப்பட்ட அத்தனை பேரும் இந்த சாட்சியை கொடுத்தாங்களாம். அதற்கு காரணம் என்ன? ஒரே ஒரு சந்திப்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட பவுலுக்கு ஏற்பட்டது தான். அப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் சந்திக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆகி அவங்க வாழ்க்கையின் சாட்சியே மாறுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். முன்பு துன்பப்படுத்தினவன் என்று பெயர் பெற்றவன் இப்பொழுது துன்பங்களை கர்த்தருக்காக அனுபவிக்கிறவராக மாறுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அதே போல தான் இந்த தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றின சம்பவத்தில் நீங்கள் பாருங்களேன். அந்த தண்ணீர் எப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் சந்திக்கப்பட்டதோ, எப்பொழுது இயேசு கிறிஸ்து அந்த தண்ணீரை சந்தித்தாரோ அப்பொழுது அது அற்புதமான திராட்சை ரசமாக மாறினது. அப்போது உங்கள் வாழ்க்கையில் சிலரை குறித்து உங்களுக்கு வருத்தம் உண்டாயிருக்கும். ச்சே, இந்த ஒரு கேரக்டர் மட்டும் மாறவே மாறாது. அது உங்களுடைய சுபாவத்தில் இருக்கலாம், இல்லை உங்கள் உறவுகள்லையோ, உங்கள் பிள்ளையாக கூட இருக்கலாம், உங்கள் கணவராக இருக்கலாம், உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்களோடு இருக்கிற யாரோ ஒருத்தர் அவங்க சுபாவத்தில் இருக்கக்கூடிய சில காரியங்கள் உங்களுக்கு ரொம்ப வேதனையும் வலியும் கொடுக்கத்தக்கதாக, கண்ணீரை கொடுக்கத்தக்கதாக இருக்கலாம். அவர்களை குறித்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கையான வார்த்தையை இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார். அது என்ன அப்படின்னா, கர்த்தருடைய ஒரே ஒரு சந்திப்பு போதும் அவங்க வாழ்க்கையின் சாட்சியே மாறுவதற்கு. அந்த தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்ற கர்த்தரால முடியும். இந்த மாதிரி ஜனங்களை துன்பப்படுத்தி கொண்டிருந்ததான சவுலை பவுலாக மாற்ற கர்த்தரால முடியும். அப்படின்னா நீங்கள் எந்த கேரக்டரை குறித்து, எந்த நபரை குறித்து இவங்க மாறவே மாட்டாங்களான்னு சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிறீங்களோ அவங்கள அற்புதமான சாட்சியாக மாற்ற கர்த்தரால முடியும் என்று நீங்கள் நம்புங்க. அப்போ நாம் என்ன செய்யணும்? நம்ம கேட்கணும். ஆண்டவரே, பவுலை சந்தித்தது போல, தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினது போல என்னுடைய இந்த உறவையும் நீங்கள் சந்திங்க.
சப்போஸ் அது உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சுபாவமாக இருக்கலாம், உங்களுக்கே அந்த சுபாவம் பிடிக்காமல் இருக்கலாம். நீங்கள் அப்பா கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என்னுடைய இந்த சுபாவத்தை மாற்ற உம்முடைய ஒரு சந்திப்பு எனக்கு தேவையாக இருக்குப்பா, என்னை இந்த காரியத்திற்காக வந்து சந்திங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்பாவை பார்த்து கேளுங்க. அவருடைய ஒரே ஒரு சந்திப்பு உங்கள் சாட்சியவே மாற்றும். நீங்கள் யார் மாறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையை அற்புதமாய் மாற்றிவிடும். அநேகருக்கு அவங்க பிரயோஜனம் உள்ளவர்களாய் மாறுவாங்க. அதை கர்த்தரால் செய்ய முடியும். எனவே நீங்கள் அதை ஜெபமாக செய்து யாரெல்லாம் ஆதாயப்படுத்தணுமோ ஆதாயப்படுத்தி கொள்ளுங்க. நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஒரு சந்திப்பு எவ்வளோ அற்புதமான கிரியை மாற்றங்களை ஒருவருக்குள்ளே ஏற்படுத்தும் என்று சொல்லி இன்றைக்கு கற்றுக் கொடுத்தீங்க. ஆண்டவரே, அந்த சந்திப்பு எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் உண்டாகட்டும் அப்பா. உமக்கு பிரியமில்லாத எங்களுடைய எல்லா கேரக்டரையும் மாற்றத்தக்கதாக ஆண்டவரே அந்த சந்திப்பு எங்களுக்கு உண்டாகட்டும். எங்கள் உறவுகளுக்குள்ள ஆண்டவரே எங்களை சூழ்ந்திருக்கிற அப்பா சில மனிதர்களுடைய சுபாவங்கள் ஆண்டவரே அது எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது. அவர்கள் எல்லாரையும் கூட ஆண்டவரே நீர் சந்தித்து அவர்களை அதிசயமாய் மாற்றப் போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.